திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இரண்டாயிரத்தி ஐநூறு முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுப்பாளையம் ஒன்றியம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சுரேஷ், ஒன்றிய தலைவர் ஆனந்த் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டர், மளிகை தொகுப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம்.
தெய் கிட்ட தக்க தாம் து தாம் கிட்ட தக்க தெய் த தெய் தெய் தாம் துதாம் தெய் ததை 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 தாம் துதாம் தாம் து தாம் கிட்ட தக்க தெய் த செய் கிட்ட தக்க தாம் து தாம் செய் தத்தை.
பொறுப்பாளரான அண்ணன் கே ஐ சுரேஷ் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். இதோ உங்கள் பார்வையில்.
இருபத்தி ஆறுல தளபதி கோசரம் நீங்க கோட்டையில கூட்டு போனீங்கன்னா நான் உங்களுக்கு கோட்டையில எப்பவுமே நான் கூட இருப்பேன். எனி டைம் கலசப்பாக்கத்துல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் என்னால முடிஞ்ச ஆதரவு உங்களுக்கு கன்ஃபார்மா நான் கொடுப்பேன். எனி டைம் எந்த உதவியாலும் நான் கொடுக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு என்ன ஒரு உதவியா இருந்தாலும் என்கிட்ட வந்து கேட்கலாம், நான் கன்ஃபார்மா உங்களுக்கு நான் பண்றேன். இருபத்தி ஆறுல தளபதி கோசரம் நீங்க வாக்களிக்கணும். அவரை எப்படியாவது ஒரு முதலமைச்சராக்கி அவரை அந்த அருணையில உட்கார வைக்கணும். எனக்கு இதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில இது இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் வீட்லயே எடுத்துக்கோங்களேன். ஆனா நீயா நானாவில் ஒரு விவாதத்தில் கேள்விப்பட்ட ஒரு செய்தி, சுரேஷ் என்ற மாணவன் விவாதத்திலே தன்னுடைய தாய் வந்து மிகவும் மாணவனுக்கு படிப்பின் உதவியை இனி அவரே பார்த்துக் கொள்வார் என்ற உறுதியை கொடுத்து மேலும் இருபத்தைந்தாயிரம் பணத்தினை கொடுத்து அந்த அந்த வீட்டிற்கு ஒரு மாத மளிகை பொருட்களையும் கொடுத்து இனி புதுப்பட்டு கொரட்டாப்பட்டு மக்கள்.
தற்பொழுது வசந்தபுரம்.
அந்த கம்பெனிக்காரனுக்கே அவர் வரைக்கும் போவார். சரி வா, அதை அவர்கிட்ட வாங்கிக்கலாம் வா.